கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் யோசுவா 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளை கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் வர்றாங்க. மோசே மரித்த பிறகு அந்த நடத்திட்டு போகிறது யோசுவா நடத்திட்டு போகிறாரு. இனி அவங்க யோர்தானை தாண்டி போகணும். யோர்தானை தாண்டி போக முன்னாடி அவர் யோசுவா சொல்லுற வசனங்கள் தான் இது. இன்னைக்கு பரிசுத்தம் பண்ணுங்க, நாளை கர்த்தர் அற்புதம் செய்வார்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா கர்த்தருடைய அற்புதத்தை பெறுனாலும் ஒரு பரிசுத்தம் வேணும். இஸ்ரவேல் ஜனங்கள் அது தன்னை சுத்திகரிக்காங்க, பரிசுத்தம் பண்ணுறாங்க. கர்த்தர் பண்ணும்போது அடுத்தது யாசரிகள் போகிறாங்க. யோர்தானை பிளந்து யோர்தானை தாண்டி யோர்தான் தாண்டி நிற்கிது. யோர்தானை பிளந்து அது வழியாக சென்று இஸ்ரேல் தேசத்துக்கு எரிகோவுக்கு போகிறாங்க. அடுத்து இஸ்ரேல் தேசத்துக்கு போகிறாங்க, கானான் தேசத்துக்கு போகிறாங்க. இந்த வேலையில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க வேண்டியது பரிசுத்தம். அன்னைக்கு யோசுவா பரிசுத்தம் பண்ணுங்க, நாளை கர்த்தர் அற்புதம் செய்வார்னு சொல்லுவார். அப்போ தேவ ஒரு அற்புதம் நடக்கும்னாலும் அங்கே எது வரணும்? கர்த்தருடைய மகிமை வரணும். வரணும்னா அங்கே ஒரு பரிசுத்தம் இருக்கணும். அப்போ தான் அங்கே அற்புதம் நடக்குது. ஸோ இந்த வேளையில் நம்மளும் வாழ்க்கையில் அநேக அற்புதத்துக்கு காத்திருப்பாங்க. இஸ்ரேல் ஜனங்களுக்கு முன்பாக அது யோர்தான் இந்த மாதிரி, எரிகோ இந்த மாதிரி அநேக காரியம் நிற்கும். நமக்கும் நம்ம பலத்தினால் முடியாது. ஒரு தேவன் நமக்கு உதவி செய்யணும்னு கேட்குறோம். ஆனால் நம்மள்ட்ட ஏதாவது பாவங்கள் இருக்குமானால், நம்ம ஏதாவது நல்லா அசுத்த பாவங்கள் பண்ணிட்டு ஆண்டவரே இங்கே அற்புதம் செய்யுங்கன்னு சொல்லும்போது அது காலதாமதம் ஆகிட்டே இருக்கும். இந்த வேளையில் பிரதானமானது பரிசுத்தம். அன்னைக்கு இஸ்ரேல் ஜனங்களை பரிசுத்தப்படுத்திட்டு அவங்க அடுத்து கானான் தேசம் வந்திருக்காங்க. இந்த வேளையில் நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம அநேக அற்புதத்தை கர்த்தர்ட்ட கேட்டுட்டு இருப்போம். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பிரச்சனை இருப்பாங்க. ஏதாவது ஆண்டவரே எனக்கு அற்புதம் செய்ய மாட்டேன், என்னால் முடியல, எப்போ நம்ம கர்த்தர்ட்ட கேட்போம்? நம்மளால் நம்ம திராணிக்கு போராடி முடியலன்னு சொல்லும்போது ஆண்டவரேன்னு கேட்போம். அப்படி யாராவது இருப்பீங்கன்னா எந்த காரியத்தில் இருந்தீங்கன்னாலும் ஒரு விஷயம், உங்கள் வாழ்க்கையை பரிசுத்தத்துக்கு ஏதுவாக ஏதாவது பாவங்கள் உணர்த்தப்படுமானால் அதெல்லாம் அறிக்கையிட்டு விட்டுறணும். விட்டு இன்னைக்கு நீங்கள் பரிசுத்தம் பண்ணீங்கன்னா, அந்த மெசேஜ் கேட்குற அந்த வேலையில நீங்கள் கேட்பீங்கன்னா நாளைக்கு கர்த்தர் உங்களை அற்புதம் செய்வார். ஒரு விஷயம் நம்ம சுத்திகரிப்போம், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் தேவன் அற்புதம் செய்வார். அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நடத்தின அதே தேவன் நம்ம ஆராதிக்கிறோம். நம்ம ஒரு விஷயம் அர்ப்பணிப்போம், வாழ்க்கையை சீர்படுத்துவோம். ஒரு புதிய ஒரு வாழ்க்கை தருவார், ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார், ஜெயமுள்ள வாழ்க்கை தருவார், ஒரு அற்புத வாழ்க்கை தருவார். பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை நடத்துவார், பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அதை அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.